Pollachi யிலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது KAALIYAPURAM. இந்த KAALIYAPURAM வீதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நவம்பர் ஐந்தாம் தேதி சிவாஜி புரொடக்ஷன் சார்பாக விஜயலட்சுமி ஸ்ரீனிவாசன், காஞ்சனா சிவராமன் ஆகியோரின் தயாரிப்பில் ILLAYARAJA இசையமைக்க RAJKAPOOR இயக்கத்தில் இளையர் திலகம் பிரபு மற்றும் KANAGA, GOUNDAMANI SENTHIL ஆகியோர் நடிப்பில் வெளிவந்த தாலாட்டு கேட்குதம்மா என்னும் திரைப்படத்தில் பல காட்சிகள் எடுக்கப்பட்டது. தாலாட்டு கேட்குதம்மா படத்தில் இடம்பெற்ற SENTHIL GOUNDAMANI காமெடி காட்சிகள் கூட இந்த KAALIYAPURAM வீதிகளில் எடுக்கப்பட்டதுதான். ஒருத்தன் சைக்கிளில் ஊருக்குள்ள சமையல் செய்ய குழம்பு ரசம் வைக்க பயன்படுத்தப்படும் புலியை விற்று கொண்டு வருவான். இதை SENTHIL GOUNDAMANI ஆகியோர் காட்டில் வாழும் மிருகமான புலி ஊருக்குள் புகுந்ததாக நினைத்து கொண்டு தவறாக நினைத்து கொண்டு புலியை கொல்ல GOUNDAMANI துப்பாக்கியை தூக்கின்னு வீதி வீதியாக புலியை நான் சுடுறேன் நான் சுடுறேன் என்று உதார் விடுவார். இந்த காமெடி காட்சி முழுவதும் இந்த KAALIYAPURAM தெருக்களில் எடுக்கப்பட்டது. மேலும் படத்தில் ஊருக்கு புதுசாக வரும் டாக்டர் சில்க் சுமிதாவை பிரபு சார் இந்த வீதிகளில் அழைத்து வரும்போது அந்த ஊர் பெருசுங்க சில்க் சுமிதாவை பார்த்து ஜொல்லுவிடும் காமெடி காட்சியும் இங்கு எடுக்கப்பட்டது. இந்த வீதிகளில் அன்று படத்தில் இருப்பது போல் இல்லை, பல புது கட்டிடங்கள் உருவாகியுள்ளன. எனினும் இந்த தெருவில் இருக்கும் அந்த படத்தில் வருவது போலவே இப்பொழுதும் இருக்கும் அடையாளத்தை மட்டும் குறிகள் போட்டு காட்டியுள்ளோம். அப்பொழுது மண் சாலையாக இருந்த இந்த தெருக்கள் இப்பொழுது தார் ரோடாக காணப்படுகிறது. இந்த இடம்தாங்க, இந்த இடம் ரொம்ப பிரபலமான ஒரு இடம். இந்த KAALIYAPURAM ரெட்டை வீதி. இந்த இடத்தில் தாலாட்டு கேட்குதம்மா படத்தில் ஒரு காட்சியை எடுத்திருப்பாங்க. பிரபு மற்றும் SENTHIL ஆகியோர் இந்த வலது பக்கத்திலிருந்து வரும் வீதியில் பேசிக்கொண்டு சைக்கிளில் வருவாங்க. இந்த ரெட்டை வீதியில் இடது பக்க தெருவிலிருந்து படத்தின் கதாநாயகி KANAGA ஒரு கழுதையை பண ஓலையுடன் கட்டி சின்ன பசங்களோடு ஃப்ரெண்ட்ஸுகளோடு ஓடி வருவார். அந்த கழுதையை துரத்தி கொண்டு ஓடி வந்த KANAGA பிரபு ஓட்டி வரும் சைக்கிள் மீது கழுதையை மோதவிட்டு பிரபுவையும் செந்திலையும் சைக்கிளிலிருந்து கீழே விழ வைத்து விடுவார். இந்த காட்சி இந்த KAALIYAPURAM ரெட்டை வீதியில் எடுக்கப்பட்டதுதான். இந்த தாலாட்டு கேட்குதம்மா படத்தில் இந்த காளியாபுரத்தில் பல காட்சிகள் எடுக்கப்பட்டது. மேலும் இதே KAALIYAPURAM ரெட்டை வீதியில் பிற்காலத்தில் இந்த படத்தின் இயக்குனர் RAJKAPOOR இயக்கத்தில் வெளிவந்த VALLAL படத்திலும் ரோஜா, சத்யராஜ், GOUNDAMANI ஆகியோர் தெருவில் கோழி பிடிக்கும் காமெடி காட்சி ஒன்று படமாக்கப்பட்டிருக்கும்.
மேலும் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பிரபுதேவா இயக்கத்தில் விஷால் நடித்த வெடி திரைப்படத்திலும் விஷாலும் சமீரா ரெட்டியும் நடித்த இச்சு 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 கொடு என்று துவங்கும் பாடலில் கூட சில பகுதிகள் இங்கு எடுக்கப்பட்டது. மேலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜி என் ஆர் குமரவேலன் இயக்கி வெளிவந்த NINAITHALE INIKKUM திரைப்படத்தில் கூட பன்னாரஸ் பட்டுக்கட்டி என்ற பாடலில் பிருத்திவிராஜ் மற்றும் பிரியாமணி ஆடும் சில பகுதிகள் இங்கு எடுக்கப்பட்டது. மேலும் இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த AYUTHA EZHUTHU திரைப்படத்தில் கூட ஜனகண மன என்ற பாடலில் கூட சூர்யா, சித்தார்த் ஆகியோர் பெரும் இளைஞர் கூட்டத்தில் இந்த வீதிகளில் பாடி வருவதாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ஆம், இந்த POLLACHI அருகில் உள்ள காளியாபுரத்தில் இன்னும் பல படங்கள் இதுவரை எடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பிரபலமான ஷூட்டிங் ஸ்பாட். நன்றி, வணக்கம்.